இந்த ஷோ ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இதே டைம்ல இலங்கையில ஒரு தனி கட்சிக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இலங்கையில நடக்குதுன்னா இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி உருவாக்குவதற்காக கிடையாது, தமிழ்நாட்டில் ஒரு புது கட்சியை உருவாக்குவதற்கான பேச்சுவார்த்தைகளை இலங்கையில உட்கார்ந்துட்டு செய்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. அண்ணாமலை எதுக்காக இலங்கைக்கு போயிருக்கிறாரு, அங்க இருந்துகிட்டு இங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகளை ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு news roast. Welcome to news roast. Dussehra விடுமுறைக்காக இலங்கைக்கு போறேன், அங்க குடும்பத்தோட ஜாலியா இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறேன் அப்படின்னு அண்ணாமலை இலங்கைக்கு போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா உண்மை அது கிடையாது. இங்க இருந்துகிட்டு செய்ய முடியாத சில காரியங்களை அங்க உட்காந்துக்கிட்டு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை இலங்கைக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்ன அது பெரிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி கட்சி தொடங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு அண்ணாமலை வந்திருக்கிறார். இந்த தனி கட்சி அறிவிப்பை வரக்கூடிய விஜயதசமி அன்னைக்கு வெளியிட போகிறார் அப்படின்னு அவர்களுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது. அதற்கான வேலைகளை அவர் இங்க உட்காந்துட்டு செய்ய முடியாது. இங்க உட்காந்துட்டு செஞ்சாங்கன்னா பாஜக மேலிடம் அதுக்கு முட்டுக்கட்டைகளை போடும். இங்க இருக்கக்கூடிய பூசாரிகள் டெல்லிக்கு காவடி தூக்கிட்டு போவாங்க. இந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிர்ப்பதற்கு நாட்டிலேயே இல்லாம வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு புது கட்சிக்கான ஃபண்ட்ஸு எங்கேருந்து கொண்டு வர்றது, புது கட்சியை வந்து எப்படி கட்டமைக்கிறது, அதற்கு மென்டார்ஸா யார் யாரெல்லாம் நாம சேர்த்துக்கிறது அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகளை அவர் அங்கே இருந்துக்கிட்டு ஓவர் the phone செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலைக்கு நெருக்கமான சில படைத்தளபதிகளாக இருக்கக்கூடிய சிலரும் இலங்கைக்கு தனிப்பயணம் தனிப்பயணமாக தனித்தனியாக எல்லாரும் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் அண்ணாமலையை சந்திச்சு இங்கே என்ன நடக்குது, யாரிடம் பேசணும், என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் அப்டேட் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இப்போ இருக்கக்கூடிய தகவல். அண்ணாமலையால் தனி கட்சி தொடங்க முடியுமா? அண்ணாமலை அரசியலுக்கு வந்து அஞ்சு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி அவர் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். அதுக்கு முன்னாடி அவர் கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தார். ஒரு தனி கட்சி தொடங்குறதுங்கிறது அவ்வளவு ஈஸியாக போயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஈஸியான ஒரு வேலை அப்படின்னு நினைக்கிறாரு. அதாவது தற்கொலைகளாக கட்சி தொடங்குறாங்க, எனக்கு ஒரு தனி கட்சி இருக்கக்கூடாதா, எனக்கு அவ்வளவு அறிவு இருக்குது, எனக்கு அவ்வளவு மாசு இருக்குது, தமிழ்நாட்டில் எனக்கு பின்னாடி ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்குது, நான் எதுக்கு தனி கட்சி தொடங்கக்கூடாது, என்ன பாஜகவில் மதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனி கட்சி தொடங்குவதற்கான பல்வேறு நியாயங்களை வைத்து கொண்டிருக்கிறார்னு சொல்கிறாங்க. அதோட அடிப்படையில் தான் அவர் டிடிவி தினகரனை நேரில் போய் சந்தித்து பேசினது, ஓபிஎஸ் உடன் ஓவர் ஃபோன் பேசினது, சசிகலாவுடன் அவருடைய ஆட்கள் போய் பேசி கொண்டிருப்பது, இதை தவிர்த்து விட்டு ரஜினிகாந்தை பத்துக்கும் மேற்பட்ட முறை இந்த தனி கட்சி ஐடியாவுக்காக மட்டுமே அவர் சந்தித்து ஆலோசனை செய்திருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் வந்து சொல்கின்றன. அவருடைய ஐடியா என்னன்னா, விஜய் தனி கட்சி தொடங்கிட்டாரு, விஜய் ரசிகர்கள் விஜய்க்கு வாக்களிக்க போறாங்க, ஆனால் ரஜினி தனி கட்சி தொடங்கக்கூடிய ஒரு முடிவை வந்து கைவிட்டுட்டாரு, அதனால ரஜினி ரசிகர்களுடைய வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறது, அந்த வாக்கு வங்கி தனக்கு கிடைக்கும் பட்சத்துல தானே முதல்வராகிவிட முடியும் அப்படின்னு ரொம்ப சுலபமாக ஒரு கணக்கை போட்டிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் திமுக அதிமுகன்னு ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அண்ணாமலை கன்சிடர் செய்வதாகவே தெரியவில்லை. அண்ணாமலை இது மாதிரி தனி கட்சி ஆரம்பிக்கக்கூடிய மூடுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டாரு. அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பல விஷயங்களை வந்து அவர் செஞ்சிருக்கிறாரு. அவர் பாஜகவிலிருந்து சுரண்டிய பணத்தை வந்து ஆங்காங்கே முதலீடு செய்து வைத்திருக்கிறார். கட்சி தொடங்கும் போது கட்சி செலவுக்கு அங்கிருந்து பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு உஷாரா எல்லாத்தையும் முதலீடு பண்ணி வச்சுட்டாரு. அவர் வெளிநாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய பல இன்வெஸ்டர்ஸை பிடிச்சி ஏதோ ஒரு தொ- தொழிலுக்கு வந்து முதலீடு வாங்குற மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்தா உங்களால் எவ்வளோ முதலீடு பண்ண முடியும், ஒருவேளை நான் ஆட்சிக்கு வந்துட்டேன்னா உங்களுக்கு எவ்வளவு திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து அவர் ஏற்கனவே பேசிவிட்டு வந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாடுகளிலிருந்து பணத்தை வந்து ஷெல் கம்பெனிகள் மூலமாக தமிழ்நாட்டில் அரசியலை முதலீடு செய்வதற்கு வெளிநாட்டிலையும் சில பேர் தயாராக இருப்பதாக தான் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு இங்கே மச்சா மூலமாக அவர் போட்ட பணம், அவர் ட்ரஸ்ட் மூலமாக அவர் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நன்கொடைகள் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு கவலையே கிடையாது. இது எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணிட்டு அண்ணாமலையை வந்து ஒருவேளை கைது கூட செஞ்சிடலாம், ரொம்ப எல்லை மீறி போனார்னா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு amitshah வந்திருப்பதாக சொல்கிறார்கள். ஒருவேளை இந்த கட்சி தொடங்கி அதனுடைய அறிவிப்பை வெளியிடுவதற்குள் தன்னை அரெஸ்ட் பண்ணுவாங்களோங்கிற ஒரு அச்சத்தில் கூட அவர் இலங்கைக்கு சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் விஜயதசமியின் போது அண்ணாமலை தனி கட்சியுடைய பெயரை வெளியிடுவது நிச்சயம் என்பதுதான் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இதற்குள்ள டெல்லியிலிருந்து பி எல் சந்தோஷ் மூலமாக அண்ணாமலையை சரி கட்டக்கூடிய சில வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ சொன்ன வரைக்கும் அப்படியே வச்சுக்கோ, அதுக்கு கணக்கு வழக்கெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டோம், ஆனால் கட்சியிலே இரு அப்படின்னு சொல்லிட்டு பி எல் சந்தோஷ் மூலமாக சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கிறது. பி எல் சந்தோஷ் தான் அண்ணாமலைக்கு வந்து ஒரு மென்டார். அவர் தான் வந்து அண்ணாமலையை அரசியலுக்கே கொண்டு வந்தவர். அப்படிப்பட்ட பி எல் சந்தோஷ் சொல்லும் போது அண்ணாமலைக்கு அது கொஞ்சம் வந்து சங்கடமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா சந்தோஷா சொல்றாரு, அவரை மீறி நம்ம நடக்க முடியுமா அப்படின்னு அண்ணாமலை யோசிச்சாலும் கூட அண்ணாமலை ஆதரவாளர்கள் சும்மா இல்லை. இந்த ஆதரவாளர்கள் எல்லாமே அண்ணாமலை பாஜகவுக்கு வந்த பிறகுதான் அவருக்கு உருவானார்கள். ஆனால் அதுபோல வந்து பாஜகவுக்குள்ள வந்து பாஜகவில் இருக்கிற ஆட்களை எல்லாம் கொண்டு போய் ஒரு தனிக்கடை போடக்கூடிய அளவுக்கு வந்து அண்ணாமலைக்கு வந்து இன்னைக்கு வந்து துணிச்சல் வந்திருக்குன்னா அண்ணாமலை நம்பக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த முறை ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படின்னு அண்ணாமலை நம்புகிறார். ஆனால் அந்த ஆட்சி மாற்றத்துடைய பலன் edapadi க்கு போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா இங்கு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு விதையை ஊன்னதே அண்ணாமலை தான் அப்படின்னு அண்ணாமலை தீவிரமாக நம்புகிறார். அதனால அந்த பலனை நானே அறுவடை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து களமிறங்கி இருக்கிறார். அவர் யாரையெல்லாம் நம்புறாருன்னா, ரஜினி அவருக்கு பாசிட்டிவான ஒரு பதிலை கொடுப்பார் அப்படின்னு நம்புறாரு. ஆனால் ரஜினியோ இதுவரை கழுவுற மீன்ல இருந்து நழுவுற மீனாகத்தான் அண்ணாமலையிடம் பேசி இருக்கிறாரே தவிர்த்து எஸ்ஸும் சொல்லலை நோவும் சொல்லலை. ஆ அப்படி இருக்கும் பட்சத்தில் ரஜினி ரசிகர்களுடைய ஆதரவு தனக்கு தான் கிடைக்கும். ரஜினி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார்னா போதும், ஒட்டுமொத்த ரஜினி ரசிகர்களும் தனக்கு வந்து வாக்களிப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை நம்புறார்.
Oh my God, I'm actually sorry.
இதை தவிர்த்து விட்டு அவர் அரசியலில் தனக்கு வந்து கூட்டணியாக வரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணுறாரு. அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, செங்கோட்டையன், இவங்க எல்லாருடைய பெயரையும் வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரையும் சேர்த்து தன்னால் ஒரு கட்சி ஆரம்பிக்க முடியும். அவங்களாம் தங்கள் கட்சியில் வந்து சேரலைன்னா கூட அவங்கவுங்க வெளியில இருந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரியான அரசியலை வந்து அவர் வந்து ஒரு சிறு பிள்ளை விளையாட்டுங்கிற மாதிரி வந்து டீல் செய்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலையுடைய இந்த முயற்சிகளுக்கு கர்நாடகாவிலிருந்து அவருடைய நெருங்கிய நண்பரான தேஜஸ்வி வந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது லேட்டஸ்டான அப்டேட்டு. இதோட அடிப்படையில் தான் இப்போது அண்ணாமலைக்கு தமிழ்நாடு எங்கும் ரசிகர் மன்றங்களை முதல் கட்டமாக துவக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் ரசிகர் மன்றத்தை எங்கே ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா edapadi தொகுதிக்குள்ளே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. edapadi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆனைப்பள்ளம்ங்கிற இடத்துல பாஜகவுடைய கலைப்பிரிவில் இன்னும் பொறுப்பில் இருக்கக்கூடிய தங்கமணி என்கிற ஒரு இயக்குனர், ஒரு உப்மா இயக்குனர், அவரை வச்சு ஒரு ரசிகர் மன்றத்தை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. எப்படி விஜய்க்கு வந்து தமிழ்நாடு எங்கும் ரசிகர் மன்றங்கள் இருந்து அது மக்கள் இயக்கமாக மாறியதோ அது போல அண்ணாமலைக்கு எல்லா ஊர்லேயும் உடனடியாக ரசிகர் மன்றங்களை தொடக்கி அடுத்த ஒரு பத்து நாளில் வந்து கட்சியுடைய பேரை வந்து நாம் வந்து அறிவிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாப்ல. அண்ணாமலை ஏன் தனி கட்சி தொடங்க இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு அந்த இடத்துல நயினாரை உட்கார வைக்கும்போது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதி, ஒன்றிய அமைச்சர் பதவி நிச்சயமாக கிடைக்கும், இணையமைச்சர் பதவியாவது நிச்சயமாக கொடுப்போம், கேபினெட் அந்தஸ்தில் இல்லைன்னா இணையமைச்சர் பதவியாவது அவர் வந்து நிச்சயமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இத்தனை நாட்களாக ஆற பொறுத்து பார்த்துட்டேன், இது வரைக்கும் இணையமைச்சர் பதவியை விடுங்க, கட்சிக்குள்ளேயே எனக்கு முக்கியத்துவம் இல்லை, கட்சியிலேயே வந்து எனக்கு வந்து தேசிய அளவில் ஏதாவது ஒரு பதவி கொடுத்துருக்கலாம், அதை கூட வந்து அவங்க வந்து கொடுக்கறதுக்கு மனசு இல்லாமல் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தி நடவடிக்கை எடுக்குவதற்கும் டெல்லி மேலிடம் தயாராக இருக்கிறது அப்படின்லாம் அண்ணாமலை அவர் தரப்பு நியாயங்களை எல்லாம் வந்து பட்டியலிட்டு கொண்டிருக்கிறார். எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டில் உடஞ்சிருக்கு, ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அது மாதிரி உடஞ்சதாக நமக்கு தெரியல. ஆனால் ஒன்றுமே இல்லாத பாரதிய ஜனதா கட்சி, நோட்டாவுடன் போட்டி போட்டுக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சியை இப்போது உடைய போகிறது. அந்த கட்சியை உடச்சிக்கிட்டு வந்து புது கட்சி தொடங்கக்கூடிய ஒருவர் அடுத்த சிஎம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள் இன்னும் எத்தனை கூத்துக்கள் அரங்கேறுமோ தெரியல. எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்போம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.